தகப்பன் போதகத்தை யார் கேட்க வேண்டும்? ஏ. தாய், பி. உறவினர்கள், சி. பிள்ளைகள், டி. நண்பர்கள். சரியான விடை சி. பிள்ளைகள். எதை அடையும்படி தகப்பன் போதகத்தை நாம் கவனிக்க வேண்டும்? ஏ. புத்தி, பி. மகிழ்ச்சி, சி. ஞானம், டி. மேன்மை. சரியான விடை ஏ. புத்தி. நற்போதகத்தை தருபவர் யார்? ஏ. அப்பா, பி. அம்மா, சி. ஆசிரியர், டி. கர்த்தர். சரியான விடை டி. கர்த்தர். நாம் யாருடைய உபதேசத்தை விடக்கூடாது? ஏ. பெற்றோர், பி. கர்த்தர், சி. நண்பர், டி. உறவினர். சரியான விடை பி. கர்த்தர். தகப்பனுக்கு பிரியமான குமாரனும் தாய்க்கு ஒரே பிள்ளையுமானவர் யார்? ஏ. இயேசு கிறிஸ்து, பி. சாலொமோன், சி. ஈசாக்கு, டி. மோசே. சரியான விடை ஏ. இயேசு கிறிஸ்து.